நம்ம ஏரியா டிஜிட்டல் சூப்பர் ஸ்டார் அவார்டுக்கு நாமினேட் ஆயிருந்தேன். மதுரவாயல் கான்ஸ்டிடியூவன்சியில் பார்த்தீங்கன்னா நான் வின் பண்ணியிருக்கேன். My screen media வந்து அவார்ட் கொடுத்துருந்தாங்க. புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணியிருந்த பரிவு டாக்டர் சக்திவேல் சாருக்கு நன்றி. சென்னை இந்தியன் சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks a lot.
Maduravoyal Ravindran. Maduravoyal Ravindran.
Food channel famous Taste with Kiruthika madam கிட்ட அவார்டு வாங்கியிருந்தேன். நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க டேஸ்ட் வித் கிருத்திகா கிட்ட அவார்டு வாங்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. என்ன சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ்க்கு கோடான கோடி நன்றிகள்.